எல்லாருக்கும் வணக்கம். விக்கி பேசுகிறேன் இயற்கை உணவுலேருந்து. போன பதிவில் அந்த இயற்கை அக்கௌண்டபிலிட்டி சார்ட் வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த பதிவில் அந்த சார்ட்டை யூஸ் பண்ணி எப்படி இயற்கையாக வெயிட் லாஸ் பண்ணுறதுங்கிறத பற்றி பேசிக்காக இந்த பதிவில் பார்த்துருவோம். ஸோ அஸ் யூஷுவல் இந்த சார்ட் தான் நம்ம எல்லா மெம்பர்ஸ்க்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த சார்ட்டை பயன்படுத்தி எப்படி ரொம்ப ஸ்மார்ட்டாகவும் ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் ஆரோக்கியமாகவும் அஃபோர்டபுளாகவும் வெயிட் லாஸ் பண்ண முடியும், வெறும் உணவை மட்டும் மாற்றி பழங்களை சாப்பிட்டு. ஸோ பேசிக்காக ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, இந்த சார்ட்டை கைவசம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு முக்கியமான பாயிண்ட்டே மெஷர் பண்ணுறதுக்கு டூல் கண்டிப்பாக வேணும். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ராக்ரஸை மெஷர் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு டூல் கையில் இருந்தால் மட்டும்தான் எந்த இடத்துல இருக்கீங்க, எந்த இடத்துலேருந்து எந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே தெள்ள தெளிவாக ஜஸ்ட்டு ஒரு கிளான்ஸில் துல்லியமாக கண்டுபிடிச்சி சொல்ல முடியும். ஸோ இங்கே வெயிட் லாஸுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய முக்கியமான டூலு இந்த சார்ட்டு தான். இந்த சார்ட் மூலியமாக தான் உங்களுடைய கரண்ட் ஸ்டேட் என்ன, இந்த ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு எப்படி ப்ராக்ரஸ் ஆகி போகணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே இந்த சார்ட்டில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு விஷயமே மெஷர்மெண்ட்டுக்கு உண்டான டூல் இருக்கணும். ரெண்டாவது விஷயம், டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. டார்கெட்னா நான் இங்கே என்ன சொல்கிறேன்னா டைம் ஃப்ரேம். இப்போ உதாரணத்துக்கு 10 கிலோ ஒரு 100 நாளில் குறைக்கணும், இது ஒரு டார்கெட். 100 கிலோ 100 டேஸ். ஏன் வந்து ஒரு டைம் ஃப்ரேமை ஃபிக்ஸ் பண்ண சொல்கிறோம்னா, நீங்கள் டைம் ஃப்ரேமே இல்லாமல் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதில் கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் என்ன செய்ய மாட்டீங்க, ஃபாலோ பண்ண மாட்டீங்க. ஒரு ஷார்ட் டேர்மான ஒரு 100 டேஸுங்கிற ஒரு கன்சிஸ்டண்ட்டான ஒரு குறுகிய டைம் ஃப்ரேம் எடுக்கும்போது நீங்கள் அதை வந்து டயட்டை ஃபாலோ பண்ண வைக்கிறதுக்கு, கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் அதில் ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு க்ரிப்பான ஒரு டைம் பீரியட் அது. ஸோ ஒரு 100 டேஸுங்கிற மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ரிசல்ட் வந்து ப்ராக்ரஸ் வந்து ரொம்ப கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும். ஸோ டைம் ஃப்ரேம் இல்லாமல் தயவு செஞ்சு வெயிட் லாஸு ஸ்டார்ட் பண்ணாதீங்க. ஏன்னா அது குருட்டாம்போக்கில் எங்கே போகிறோன்னு தெரியாமல் போகிற மாதிரி இருக்கும். இந்த டைம் பீரியடுக்குள்ளே நான் இதை அச்சீவ் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு மனசு ஒரு மிஷன் இருந்தால் தான் அதை கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கு உண்டான உந்துதலும் கிடைக்கும். மூணாவது விஷயம் அதோடைய ப்ராசஸ். அதில் மொதல் வர்றது ரெக்கார்ட் பண்ணுறது ப்ராக்ரஸை.
மூணாவது விஷயம் வேறு ஒன்றும் கிடையாது, களத்தில் இறங்கி செய்ய ஆரம்பிக்கிறது தான். ஸோ இங்கே இருக்கக்கூடிய ப்ராசஸ் என்னென்னா, டெய்லி நீங்கள் சாப்பிடக்கூடிய சமைச்ச உணவை என்ட்ரு பண்ணணும். அதுதான் இந்த சார்ட்டுடைய முக்கியமான நோக்கம். அதுதான் இங்கே கீழேயும் நம்ம டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் கொடுத்துருப்போம். ஸோ இப்போ உதாரணத்துக்கு இந்த மாதம் பிப்ரவரி, ஓகேவா? ஸோ இந்த பிப்ரவரி மாதத்தில் நீங்கள் சாப்பிட்ற டெய்லி சாப்பிடக்கூடிய சமையல் கவுண்ட்டை என்ட்ரு பண்ணிட்டே வரீங்க. 4 5, உதாரணத்துக்கு 4 4லாம் சில பேர்த்துக்கு இருக்கவே இருக்காது மெஜாரிட்டி. 9 10 12 15, திருப்பி ஒரு 10. எங்கேயாவது வெளியே போய் டூரு கீரு அப்படி இப்படின்னு போட்டிங்கன்னா அது அசால்ட்டாக போய்கிட்டே இருக்கும். எத்தனை டீ அளவே இருக்காது, ஸ்நாக்ஸுக்கு அளவே இருக்காது, சாப்பாடுக்கும் அளவே இருக்காது. இப்போ வீட்டில் இருந்தீங்கன்னா ஒரு 6 5 இப்படி நீங்கள் ப்ராக்ரெஸ் பண்ணி பார்க்கும்போது என்ன தெரியுது, பிப்ரவரி மாதம் ஆவரேஜ் எடுத்து பார்க்கும்போது 9ன்னு வருது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது இப்போ உங்களுடைய கரண்ட் ஸ்டேட் தெரிஞ்சிருச்சா? இப்போ இந்த மூணாவது பாயிண்டில் உங்களுடைய கரண்ட் ஸ்டேட்டு, அதாவது கரண்ட் ரேங்க் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வரேன், கண்டிப்பாக ஒரு மெஷர்மெண்ட் டூல் இருக்கணும், சார்ட் இருக்கணும். ரெண்டாவது டார்கெட் இருக்கணும். இங்கே வந்து 10 கிலோ 100 நாளில். மூணாவது உங்களுடைய கரண்ட் ஸ்டேட்டு 9. ஸோ 3 பாயிண்ட்டுமே உங்களுக்கு கிடச்சிருச்சு. இந்த 3 பாயிண்ட்டுமே உங்களுக்கு கிடச்சதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கு அந்த கவுண்ட்டை குறைச்சிக்கிட்டே வர்றது தான். ஸோ கரண்ட் ஸ்டேட் 9 இருக்குது. எந்த மாதத்தில்? பிப்ரவரி மாதத்தில். அப்போ அடுத்த மாதம் மார்ச் மாதத்தில் ஆவரேஜு நீங்கள் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறீங்க, 8 வரணும். இல்லை நான் இன்னும் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா 7 வரணும். ஸோ இந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணும்போது அதுக்கேற்றபடி நீங்கள் என்ன செய்ய ஆரம்பிப்பீங்க? அந்த மார்ச் மாதம் ஆரம்பிக்கும் போது ஃப்ரம் the டே 1லேருந்து கடைசி வரைக்கும் கன்சிஸ்டண்ட்டாக என்ன செய்வீங்க, அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பீங்க. அப்போ இதே மாதிரி கன்சிஸ்டண்ட்டாக பிப்ரவரி மாதம் 8, மார்ச் மாதம் பிப்ரவரி மாதம் 9, மார்ச் மாதம் 8, மார்ச்சுக்கு அப்புறம் என்ன வரும்? ஏப்ரல் மாதம் ஒரு 6, மே மாதம் ஒரு 5, ஜூன் மாதம் வரும்போது ஒரு 4, ஜூலை வரும்போது ஒரு 3, இப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வரும்போது உங்களுக்கு என்ன நடக்கும், இங்கே வெயிட் லாஸு ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஸோ இந்த ப்ராக்ரஸை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக மந்த்லி குறைஞ்சபட்சம் ஒரு 2 கிலோ கண்டிப்பாக என்ன செய்ய ஆரம்பிக்கும், உங்களுக்கு வெயிட் லாஸ் நடக்க ஆரம்பிக்கும். இதை நீங்கள் அப்படியே சஸ்டெயின்டாக அப்படியே கன்சிஸ்டண்ட்டாக கொண்டு போனாலே போதும். அது சஸ்டெயின்டாக கொண்டு போயிருக்கீங்களா இல்லையாங்கிறத செக் பண்ணுறதுக்கு தான் இந்த சார்ட்டு. இந்த சார்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது, வெயிட் லாஸ் சார்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கன்சிஸ்டண்ட்டாக போகும்போது திடீர்னு கொஞ்சம் தரம் புரளும். அது எப்போ புரளும்னா, எங்கேயாவது வெளியே ஃபங்க்ஷனுக்கு போயிட்டீங்க, இல்லை வெக்கேஷன் சொல்லி ஒரு 2-3 நாள் வெளியே போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ண மாட்டீங்க. திருப்பி பழைய ஹேபிட்ஸ் எல்லாமே கண்ட மணிக்கு சாப்பிட ஆரம்பிச்சுவீங்க. அங்கே ஒரு பிரேக் அடிக்கும். ஆனால் இந்த சார்ட்டை பார்க்கும்போது தெரிஞ்சிடும், இந்த இடத்துல ஐயோ 13 14 இந்த 3 நாள் ரொம்ப அபரிதமாக தின்றுருக்கோமே அப்படின்னு தெரியும். தெரிஞ்சோடனே நீங்கள் என்ன செய்வீங்க, அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாத்துலேயுமே அதை பேலன்ஸ் பண்ண பார்ப்பீங்க. ஓகேவா? இந்த சார்ட் இல்லாமல் நீங்கள் மனக்கணக்கில் போட்டு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்ய மாட்டீங்க, அதை கணக்கில் வச்சுக்க மாட்டீங்க, பேலன்ஸும் பண்ண மாட்டீங்க. ஸோ யார் யாரெல்லாம் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு கஷ்டப்படுறீங்களோ, கையில் சார்ட்டு, டார்கெட்டு, மூணாவது உங்களுடைய கரண்ட் ரேங்க்கு, இந்த 3 விஷயத்தை ஃபஸ்ட்டு எடுத்துட்டிங்கன்னா அடுத்து போக வேண்டிய இடத்த ரொம்ப ஈஸியாக என்ன செஞ்சுக்கலாம், முடிவு பண்ணி ப்ராசஸை ஃபாலோ பண்ணாலே கண்டிப்பாக என்ன செஞ்சிடும், ரிசல்ட்டு கிடச்சிரும். ஸோ இது காமனாக எல்லாருக்கும் சொல்லிட்டேன். அவங்கவுங்க லைஃப் ஸ்டைலுக்குன்ட்டு தனிப்பட்ட முறையில் அட்ஜஸ்ட் பண்ணணும், அது எனக்கு எப்படின்னு தெரில அப்படின்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற சொல்யூஷன் நாங்கள் தரோம். ஸோ இயற்கையான வெயிட் லாஸ் 100% நேச்சுரல், எந்த ஒரு சைட் எஃபெக்ட்ஸும் கிடையாது. ரொம்ப அஃபோர்டபுளானதும் கூட, ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. ஏன்னா இங்கே வந்து ஆர்டிஃபிஷியலாக பவுடரை போட்டு கலந்து குடிக்கணும் அந்த விவகாரம்லாம் இங்கே கிடையாது. சொல்லப்போனால் இயற்கை உணவு முறையும் இயற்கையான வெயிட் லாஸும் வேறு வேறையே கிடையாது, எல்லாமே ஒன்று தான். இயற்கை உணவு முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போதே இயற்கையான வெயிட் லாஸ் என்ன செஞ்சிடும், ரொம்ப ஈஸியாக நடந்துடும். நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே உங்களுடைய சமைச்ச உணவுடைய கவுண்ட்டை ட்ராக் பண்ணால் போதும். ஸோ இந்த பதிவை பார்த்துருப்பீங்க. இதை தாண்டி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். எப்பயும் சொல்கிற மாதிரி தான், இயற்கையை நம்புங்க, பழங்களை சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளில் சின்ன சின்ன விஷயங்கள் எதெல்லாம் அந்த வெயிட் லாஸ் பண்ண விடாமல் உங்களை தடுக்குங்கிறத பற்றி இன்னும் விவாதம் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.